Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம், அதுக்கான பலன்கள் தான் பார்க்க போறோம். அது என்னங்க குரு அஸ்தங்கம் அப்படின்னா, முதல்ல அது எப்ப நடக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஜூன் மாசம் 9ஆம் தேதி 2025 தோராயமா மாலை 4:12 அப்ராக்சிமேட்லின்னு சொல்லலாம். 4:12க்கு அஸ்தமமாகிற குரு பகவான். அதுல இருந்து எவ்வளவு நாள் வரைக்கும் அவர் அஸ்தமமாவே இருப்பாரு அப்படின்னா ஜூலை 9, 10 தோராயமா ஜூலை 9 இரவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் வரைக்கும் அஸ்தங்கமாவே இருக்கார். அதுக்கப்புறம் நார்மலா வர்றாரு. அது என்னங்க அஸ்தங்கம் அப்படின்னா குருனோட பவர்ஸ் வந்து குறையுங்க, அவர் அங்க வீக் ஆகுறாரு அப்படின்றதுதான் அர்த்தம். அப்ப தனுசு ராசி என்னென்ன மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, உங்களோட சுயஸ்தானத்துக்கு லக்னத்துக்கு அதிபன் யாரு அப்படின்னா குரு பகவான் தான். அதே மாதிரி பாருங்க, நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா குரு பகவான் தான். அவன் கலஸ்திர குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். கலஸ்திர குருவா ஏழாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப தனுசு ராசி அன்பர்கள் நீங்க உங்களோட பார்ட்னர் கூட, அதாவது பார்ட்னர்னா வீட்டுல உங்களோட ஸ்பௌஸோட, அதாவது நீங்க ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃபோட, நீங்க லேடியா இருக்கீங்கன்னா உங்க ஹஸ்பண்டோட ஒரு பரஸ்பர உறவு முறை, அதே மாதிரி ஒரு அந்யோன்யம், ஒரு பிணக்கு, ஒரு இணைப்பு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு நாங்க பிணக்கு பின்னி பிணைந்து வந்து பாத்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸாவே இருப்போமா? அப்படி கிடையாது. ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், ஒரு அன்பான கணவன் மனைவியா நீங்க வாழறதுக்கு எல்லா விஷயத்தையும் குரு பண்ணிடுவார். குருவை பொறுத்த வரைக்கும்ங்க சுய ஜாதகத்துல பிரியவே பிரியணும் அப்படின்றது இருந்துச்சுன்னா கூட குருனோட பார்வை இருக்குன்னா அவங்க பிரிய மாட்டாங்க. குரு எப்பயுமே குடும்பத்தை இப்படி வைக்க முயற்சி பண்ணுவார், பின்னி பிணைச்சு வைக்கவே முயற்சி பண்ணுவார். இப்படி பிரிக்க முயற்சியே பண்ண மாட்டார். புரியுதுங்களா? இப்படி பிரியறதுக்கான எல்லா சாத்தியக்கூறு இருந்தாலும் எப்படியாவது ஒட்ட வைக்கலாமா அப்படின்னு தான் பார்ப்பார். குருக்கே அந்த மாதிரி இயற்கையாவே சுபத்தன்மை அப்படின்றது உண்டு. ஆக இப்ப கலஸ்திர குரு கண்டிப்பா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு அந்யோன்யம் அப்படின்றத ஏற்படுத்துவாரு. அதுக்கும் மேல குருனோட பார்வை உங்களோட சுயஸ்தானம் லக்னத்தை பார்க்கறதுனால பொதுவாவே தனுசு ரொம்ப தெளிவு, ஞானம், புத்திசாலித்தனம், உபயராசி, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க, நம்மளோட புத்தியை நம்ம மட்டும் பயன்படுத்திக்காம மத்தவங்களுக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அவங்க. அந்த குணம்லாம் இன்னும் கொஞ்சம் மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இளைய சகோதர தைரியஸ்தானம் மூணாம் பாவத்தை பார்க்கறதுனால தம்பி தங்கச்சி அவங்களோட சப்போர்ட் அப்படின்றது முழுசும் இவங்களுக்கு கிடைக்கும். லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால செய்யற தொழில அமோகமான லாபம் அப்படின்றது வரும். இதுதான் தனுசுக்கு குரு பகவான் கொடுக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள். இப்ப குரு அஸ்தங்கம் ஆகியிருக்கார். இந்த நிறைய நல்ல விஷயங்கள் நடக்காதா அப்படின்னா குரு அஸ்தங்கமே ஒரு மாசம் தாங்க. அப்ப இந்த நிறைய நல்ல விஷயம் எல்லாமே நடக்கும். ஆனா 100க்கு 100% நடக்காது.
இந்த ஒரு மாசம் மட்டும் பகுதியா நடக்கும். புரியுதுங்களா? உங்களுக்கு 2 தோசை குரு கொடுக்கணும் அப்படின்னு இருந்தா ஒரு தோசை தான் கொடுப்பாரு, ஒரு தோசை கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் சுட்டதே ஒரு தோசை தான். ஓகேங்களா? சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அப்ப தனுசுக்கு இந்த குரு அஸ்தங்க பலன் நல்ல பலன்கள் தான், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா, எப்பயுமே என்னோட பதிவுகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெளிவாவே தெரியும், நான் தனுசு சிவனை கும்பிடு சிவனை கும்பிடு சிவனை கும்பிடுன்னு தலைப்பாட அடிச்சுப்பேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த வார்த்தையை நான் சொல்லுவேன், தனுசு அப்படின்னாலே சிவதனுசுங்க, சிவனை வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும் அப்படின்றது சொல்லுவேன். இந்த ஒரு மாசத்துல அட்லீஸ்ட் 2 முறையேனும் ஈசனை போய் வழிபாடு பண்ணுங்க. முடியும் அப்படின்னா பிரதோஷ நேரத்துல வழிபாடு பண்ணுங்க, மாத சிவராத்திரி போது வழிபாடு பண்ணுங்க. முடியல அப்படின்னாலும் என்னைக்குனாலும் ஈசனை போலாம், ஈசன் கோயிலுக்கு போலாம், எந்த நேரத்துலனாலும் பார்க்கலாம். என்ன நீ கையில கொண்டு வர கொண்டு வரல எது எதுவுமே கவலைப்பட மாட்டான் ஈசன். உன்னே ஒண்ணு மட்டும் கொண்டு போ, உண்மையான அன்பு, bakthi கூட வேண்டாம் ஈசன் மேல பெருசா. பித்தா பெருமாளே பிறை சூடி அப்படின்னு பாடினாங்க இல்லையா, பித்த பித்த பைத்தியக்காரா அப்படின்னு திட்டினாங்கல்ல, பித்தா பிறை சூடி பெருமானே அப்படின்ற எத்தனை ஒரு பாட்டுக்கள் இருக்கு, எத்தனை பேர் பித்த பித்த அப்படின்னு திட்டி இருக்காங்க. பைத்தியக்காரன் அப்படின்னு திட்டினாலும் சந்தோஷமா வாங்கிக்க கூடிய கடவுள் யாரு அப்படின்னா பரமேஸ்வரன். அவனுக்கு நீங்க எதையுமே கொண்டு போகணும், எடுத்துட்டு போகணும், எடுத்துட்டு போய் இதை பார்த்தாதான் அவர் நல்லது செய்வார் அப்படின்லாம் கிடையாது. உண்மையான அன்பு கொண்டுப்பாங்க. அன்பே சிவம் அப்படின்றது நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. உண்மையான அன்பு, உண்மையான பக்தியோட நீங்க ஈசனை போய் வழிபாடு பண்றீங்கன்னா தனுசு ரொம்ப நல்லது நடக்கும் உங்களுக்கு. இத்தனை முறை சொல்றேனே, தனுசு ஒருத்தவங்க ஒரு முறை கண்டினியூஸா சிவனை கும்பிட்டு பாருங்க, நல்லது நடக்குதா இல்லையா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? என்னோட நிறைய பதிவுகள்ல தனுசு வருது இல்லைங்களா, ஏதோ ஒரு பதிவுல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? சரி, ஆக தனுசு சிவ வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். எப்பயுமே சிவ வழிபாடு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு தரும். கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.